Hello friends, இன்றைக்கி தெரிந்து கொள்ளும் பக்கத்தில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தற்போதைய தங்க விலை நிலவரம் என்ன. ஸோ யூஎஸ் ட்ரேடிங் செஷனோட முடிவில் வந்து நம்ம ப்ரைஸ் வந்து குறைஞ்ச மாதிரி முடிஞ்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு போன வீடியோவில் வந்து பார்த்துருப்போம். ஸோ இன்றைக்கி எக்ஸாக்டாக வந்து மார்க்கெட்டில் என்ன ப்ரைஸ் அப்டேட்டாக இருக்குது, எந்த ஷாப்ஸில் வந்து இருக்குது ப்ரைஸ் வந்து கம்மியாக இருக்குது, அப்புறம் இன்னையோட மார்க்கெட் நிலவரம் என்ன அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போட வீடியோஸ் தவறாமல் உங்களை வந்து சேரும். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு நம்ம சென்னை ப்ரைஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு ஐயாயிரத்தி நூற்றி நாற்பத்தொம்பது ரூபாயில் போயிட்டு இருக்கு. டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா கிராமுக்கு நாலாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொம்பது ரூபாயில் இருக்குது. இது நேற்றோட விலையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு வந்து பதினோரு ரூபாய் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட ஐபிஜேயில் வந்து என்ன ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகுது, அதாவது இந்தியன் புல்லியன் ஜுவல்லரி அசோசியேஷனில் வந்து எவ்வளோ ரேட் டிஃப்ரென்ஸ் இருக்கோ அதே ரேட் டிஃப்ரென்ஸ் தான் வந்து சென்னை ப்ரைஸ்லேயும் வந்துருக்கு. ஐபிஜே ரேட் படி வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு வந்து ஒரு கிராமுக்கு வந்து ஐயாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் இப்போ போயிட்டு இருக்கு. இது நேற்றோட விலையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரூபா கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதே பத்து ரூபா டிஃப்ரென்ஸ் தான் வந்து சென்னை மார்க்கெட்டில் இருக்குது, எந்த ஒரு பெரிய டிஃப்ரென்ஸுமே இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து இன்றைக்கி விலை குறைவு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா லலிதா ஜுவல்லரி, அப்புறம் ஜிஆர்டி மலபார் ஜுவல்லரி, இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கிராமுக்கு வந்து நாலாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாய்க்கு வந்து போயிட்டு இருக்கு. அதாவது twenty four K twenty two carat gold. இது வந்து நேற்றோட விலையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு வந்து கிட்டத்தட்ட அறுபது ரூபாய் கம்மியாக இருக்குது. பத்து கிராமுக்கு நம்ம சொல்லி பார்க்கும்போது அறநூறுபா வந்து கம்மியாக இருக்குது. ஸோ ஒருவேளை இன்றைக்கி யாராவது கோல்டு வாங்கணும்னு நினச்சா இந்த ஷாப்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இந்த ஷாப்ஸை விட இன்னும் வந்து குறைவான விலையில் வந்து மற்ற கடைகளை விற்கிறாங்க அப்படின்னா எந்த ஷாப்ஸ்லாம் விற்கிறாங்கன்றதை வந்து கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் வந்து கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்றைக்கி சில்வர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு கிராமுக்கு வந்து அறுபத்தி ஏழு ரூபாய் நாற்பது காசுகள் வந்து போய்கிட்டு இருக்கு. இது நேற்றோட விலையில வந்து பார்த்தீங்கன்னா முப்பது காசுகள் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதாவது ஒரு கிலோக்கு வந்து முந்நூறுரூபா வந்து கூடி இருக்கு. ஸோ என்னடா வந்து தங்க விலை வந்து குறைஞ்சிருக்கு, வெள்ளி விலை வந்து கூடி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு டவுட் இருக்கும். ஸோ என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு வந்து தங்க விலை வந்து அதிகமாக வந்து உயர்ந்த ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு வெள்ளி விலையை கம்பேர் பண்ணும்போது. ஸோ அதனால் நேற்றுக்கு ஈவினிங் ப்ரைஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி விலையை விட தங்க விலை வந்து அதிகமாக வந்து அப்டேட் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து எண்ட் ஆஃப் the டே செஷனில் வந்து பார்த்தீங்கன்னா தங்க விலை வந்து குறைஞ்சிது. ஸோ அந்த ரீசனால தான் இன்றைக்கி தங்க விலை குறைஞ்ச மாதிரி மார்னிங்கில் அப்டேட் ஆயிருக்கு, வெள்ளி விலை வந்து கொஞ்சம் வந்து கூடின மாதிரி வந்து அப்டேட் ஆயிருக்கு. ஸோ இது இல்லாமல் இன்றைக்கி நம்ம லைவ்ல அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ப்ரைஸ் வந்து எயிட்டீன் எயிட்டி ஃபோர் டாலர் ஒரு அவுன்ஸ்க்கு வந்து இன்க்ரீஸ் ஆனது. எயிட்டீன் செவன்ட்டி சிக்ஸ் டாலர் வரைக்கும் வந்து இமீடியட்டாக வந்து ட்ராப் ஆயிருக்கு. இன்றைக்கி கிராஃப் பார்த்து எல்லாருக்குமே வந்து தெரியும், ஸ்லோவாக கூட வந்து குறையல, இமீடியட்டாக வந்து ஒரு ஸ்ட்ரெச்சாக வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ அதாவது ஒரு பெரிய செல் ஆஃப் நடக்குது அப்படின்னு வந்து சொல்லணும். ஸோ இதெல்லாமே சில்வர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வந்து twenty four point four one dollar ஒரு அவுன்ஸ் வரைக்கும் போனது இப்போ twenty four dot two five வரைக்கும் வந்து கம்மியாயிட்டு இருக்கு. ஸோ இன்றைக்கி மார்க்கெட்டை வந்து பொறுத்த வரைக்கும் வந்து ஏஷியன் மார்க்கெட் செஷன் வந்து அந்தளவுக்கு ஒரு ஃபேவராக இல்லை, ப்ரைஸ் வந்து ட்ராப்பிங் மோடில் தான் இருக்குது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். எக்கனாமிக் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இன்றைக்கி வந்து பெரிதளவில் ரிலீஸ் ஆக போகிற எக்கனாமிக் டேட்டா வந்து எதுவுமே இல்லை. ஸோ இன்றைக்கி மார்க்கெட் ஃபுல்லாகவே வந்து யூரோப்பியன் ட்ரேடிங் செஷனை பேஸ் பண்ணி தான் இருக்குது. ஸோ எப்படி வந்து இந்த யூரோப்பியன் ட்ரேடிங் செஷன் வந்து gold price ஆல்டர் ஆகுது, மார்க்கெட்டில் வந்து எப்படி ஈவினிங் ப்ரைஸ் அஃபெக்ட் ஆகுது அப்படின்றத பற்றி நம்மளோட அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.